MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது இந்தியாவை ஆண்ட டாப் 10 சிறந்த அரசர்கள் பற்றிய குறிப்பு பார்க்கலாம். இதில் இந்தியாவை ஆண்ட டாப் 10 சிறந்த அரசர்களில் ஒரே ஒரு தமிழ் மன்னர் இருக்கிறார். யார் தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். இந்திய வரலாறு வீரம், தைரியம், நிர்வாகத்திறன் மற்றும் வலிமை நிறைந்த பல்வேறு ஆட்சியாளர்களால் நிறைந்துள்ளது. ஒவ்வொரு ஆட்சியாளரும் அவர்கள் விரும்பிய பகுதிகளை கைப்பற்ற வாள்களை பயன்படுத்தினர். இந்திய வரலாற்றில் போர்களாலும் தங்கள் நிர்வாக திறனாலும் அழியாத தடத்தை ஏற்படுத்திய சில அரசர்கள் உள்ளனர். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான மன்னர்கள் கடந்து போயிருந்தாலும் வரலாற்றிலும் மக்கள் மனதிலும் நீங்காத இடம் பிடித்துள்ள சில அரசர்கள் உள்ளனர். இவர்கள் இந்தியாவின் வலிமை மிக்க மற்றும் சிறந்த ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் யாரென்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சந்திரகுப்த மௌரியர். சந்திரகுப்த மௌரியர் மௌரிய பேரரசை நிறுவினார் மற்றும் பெரிய இந்தியாவின் பெரும்பகுதியை ஒரே ராஜ்யத்தின் கீழ் ஒன்றிணைத்த முதல் ஆட்சியாளராவார். கிமு 322ஆம் ஆண்டு முதல் கிமு 298 வரை அவர்கள் அரியணையை வகித்தார். அவர் விருப்ப ஓய்வு பெற்று தனது மகன் பிந்துசாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தார். சந்திரகுப்த மௌரியர் இந்தியாவின் வரலாற்றில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தினார். சிந்து கங்கை சமவெளியை நந்தா பேரரசு ஆட்சி செய்தபோது அவர் ஆட்சி அமைப்பதற்கு முன்பு இந்திய துணைக்கண்டத்தின் பெரும்பகுதி சிறிய நாடுகளாக பிரிந்தது. சந்திரகுப்தர் தனது 20வது வயதில் புகழ்பெற்ற வியூகவாதியான சாணக்கியாவை தனது குருவாக நியமித்த பிறகு போர்களில் வெற்றி பெறத் தொடங்கினார். இந்தியா மீதான அலெக்சாண்டரின் தாக்குதலை முறியடிக்கும் திறன் அவருக்கு இருந்தது. சாணக்கியர் சந்திரகுப்தாவை முதன் முதலில் தட்சிலாவில் குழந்தையாக பார்த்தபோது அவருடைய திறமையால் கவரப்பட்டு சந்திரகுப்தருக்கு கல்வியை வழங்க முடிவு செய்தார். நந்தா வம்சத்தை அழித்து மகதத்தை கைப்பற்றி மேற்கு நோக்கி ஈரானுக்கு விரிவுபடுத்தியதன் மூலம் சந்திரகுப்தர் தனது இளமை பருவத்திலேயே பெரும் ராஜ்யத்தை உருவாக்கினார். அடுத்து அசோக மௌரியர். அசோக மௌரியர் மௌரிய வம்சத்தின் முக்கிய மன்னர் ஆவார். அவர் முழு இந்திய துணைக்கண்டத்தையும் கிமு 269 முதல் கிமு 232 வரை ஆட்சி செய்தார். இந்தியாவின் தலைசிறந்த அரசர்களில் ஒருவரான அசோகர் மேற்கில் இந்து குஷ் மலைகள் முதல் கிழக்கில் வங்காளம் வரை நவீன தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சில பகுதிகளை தவிர அனைத்து இந்திய துணைக்கண்டங்களையும் உள்ளடக்கிய ஒரு ராஜ்யத்தை ஆண்டார்.
அதிகார வேட்கையில் அவர் தொடங்கிய கலிங்கப் போரின் பரவலான அழிவைக் கண்டு அவர் புத்த மதத்தை தழுவினார். அவருடைய கலிங்க போர் 1,00,000 கொலைகளுக்கும் 1,50,000 நாடு கடத்தலுக்கும் வழிவகுத்தது. அடுத்து ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் 985 முதல் 1014 வரை ஆட்சி செய்த மாபெரும் இந்திய பேரரசர்களில் ஒருவராவார். அரசர்களுக்கெல்லாம் அரசர் என்று அழைக்கப்படுகிறார். சோழர்களின் பெருமையின் ஆரம்ப பள்ளியாக அவர் விளங்கினார். சோழ வம்சம் அவரது ஆட்சியின் போது ஒரு சக்தி வாய்ந்த பேரரசாக வளரத் தொடங்கியது. அவர் பல இந்திய சாம்ராஜ்யங்களை தோற்கடித்தார். இவரது ஆட்சி காலத்தில் சோழ பேரரசு வடக்கில் கலிங்கம், அதாவது ஒடிசா, மற்றும் தெற்கில் இலங்கை வரை விரிவடைந்தது. தென்னிந்தியாவின் தலைசிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவரான ராஜராஜ சோழன் ஒரு துணிச்சலான சிறந்த போர் வீரன், திறமையான நிர்வாகி, கலை மற்றும் இலக்கியவாதி மற்றும் ஒரு சிறந்த கட்டிடக் கலைஞராகவும் விளங்கினார். கிபி 1000-இல் இவர் ஒரு பெரிய நில அளவீடு மற்றும் மதிப்பீடு திட்டத்தை தொடங்கினார். இது ஏகாதிபத்திய நிர்வாகத்தை மேம்படுத்தியது மற்றும் பேரரசை வளநாடுகள் எனப்படும் குழுக்களாக மீண்டும் கட்டி எழுப்பியது. இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் உயரமான கோயில்களில் ஒன்றான பிரகதீஸ்வரர் கோயில் அவரால் கட்டி முடிக்கப்பட்டது. சோழ வம்சம் இந்திய பெருங்கடலின் வணிகக்கடல் பாதைகளில் செல்வாக்கு செலுத்தியது. மேலும் அவர்களின் அனுமதியின்றி இங்கு எந்த வணிகமும் நடைபெறாது என்ற நிலை இருந்தது. அடுத்து பிருத்திவிராஜ் சௌகான். பிருத்திவிராஜ் சௌகான் இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய போர் வீரராக கருதப்படுகிறார். 1179இல் அவரது 13 வயதில் அவரது தந்தை போரில் கொல்லப்பட்ட போது அவர் அஜ்மீர் ராஜ்யத்தை பெற்றார். அவரது வீரம் மற்றும் தைரியத்தை அறிந்ததும் டெல்லியின் அரசரான அவரது தாத்தா அங்கம் அவரை அரியணைக்கு வாரிசாக நியமித்தார். தனது பலத்தாலும் ஆயுதங்களாலும் அவர் சிங்கத்தை கொன்றது அவருக்கு பெரும் புகழை தந்தது. போர் வீரர்களின் அரசன் என்று அவர் புகழப்பட்டார். டெல்லியை ஆட்சி செய்த இறுதி சுதந்திர இந்து மன்னர் சௌகான் ஆவார். அவர் 1169 CE தனது 20 வயதில் ஆட்சியை பிடித்தார். அஜ்மீர் மற்றும் டெல்லி ஆகிய இரட்டை நகரங்களில் இருந்து ஆட்சி செய்தார். வெறும் 13 வயதில் அவர் குஜராத்தின் சக்தி வாய்ந்த மன்னர் பீம்தேவை வென்றார். அவருடைய நேரடி எதிரியான ஜெய்சந்திரன் மகள் சம்யுக்தாவை அவர் காதலித்தார். மேலும் அவர்களது காதல் விவகாரம் மிகவும் புகழ்பெற்றதாகும்.
அடுத்து மகாராணா பிரதாப். மகாராணா பிரதாப் மேவார் ராஜ்யத்தை ஒரு இந்து ராஜபுத்திரனாக ஆட்சி செய்தார். இதற்கிடையில் பிரதாப்பிற்கு சேவை செய்த மற்ற எல்லா ராஜபுத்திர ஆட்சியாளர்களும் முகலாயர்களின் அடிமைகளாக மாறிவிட்டனர். குறிப்பாக பிரதாப்பின் சகோதரர்களான சக்தி சிங் மற்றும் சாகர் சிங் ஆகியோர் அக்பரின் பிரதிநிதியாக இருந்தனர். அக்பர் பிரதாப்பிற்கு 6 முறை தூதர்களை அனுப்பினார். மற்ற ராஜபுத்திர தலைவர்களுடன் பெற்ற அனுமதியான ஒப்பந்தத்தை பிரதாப்புடன் ஏற்பாடு செய்ய முயன்றார். பிரதாப் மரியாதையுடன் அக்பரின் கோரிக்கைக்கு ஒப்புக்கொள்ள மறுத்துவிட்டார். அக்பருடன் போரிட தனக்கு விருப்பம் இல்லை என்றும், ஆனால் அவரிடம் சரணடைய விரும்பவில்லை என்றும், அவரை உச்ச தலைவராக அங்கீகரிக்க விரும்பவில்லை என்றும் பிரதாப் கூறினார். சில வரலாற்றாசிரியர்களின் கூற்றுப்படி மகாராணாவுக்கும் அக்பருக்கும் ஒரு வாய்ப்பு இருந்தது. சத்ரபதி சிவாஜி. சிவாஜி மகாராஜா நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட இராணுவம் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட நிர்வாக அமைப்புகளுடன் திறமையான முன்னோக்கி சிந்திக்கும் சிவில் அரசாங்கத்தை பராமரித்தார். அவர் புதிய இராணுவ உக்திகளை உருவாக்கினார் மற்றும் ஆயுத போராட்டத்தின் தொடக்கமாக இருந்தார். மிகவும் கடினமான மற்றும் வலுவான போட்டியாளர்களை சமாளிக்க இலக்கு தாக்குதல்களை வகுத்தது. சிவாஜி தனது சாம்ராஜ்யத்தை பாதுகாக்க புத்திசாலித்தனமாக உள் மற்றும் கடலோர பகுதிகள் இரண்டிலும் கோட்டைகளை அமைத்து பராமரித்து வந்தார். அவர் தனது தந்தையிடமிருந்து பெறப்பட்ட 2000 போர் வீரர்களை கொண்ட சிறிய படையுடன் போராட்டத்தை தொடங்கினார். அவர் நீதிமன்றத்திலும் அரசாங்கத்திலும் பாரசீக மொழிகளுக்கு பதிலாக மராத்தி மற்றும் சமஸ்கிருதத்தை ஊக்குவித்தார். இந்திய கடற்படையின் தந்தை என்று அழைக்கப்படும் சத்ரபதி சிவாஜி இந்திய வரலாற்றில் மிகப்பெரிய மன்னர் மற்றும் மிகவும் வெற்றிகரமான தளபதி ஆவார். அவருக்கு முன் கடற்படையின் மதிப்பை வேறு யாரும் சிறப்பாக புரிந்து கொள்ளவில்லை. அடுத்து மகாராஜா ரஞ்சித் சிங். சீக்கிய பேரரசின் முதல் மன்னரான இவர் ஒரு கையையும் ஒரு கண்ணையும் இழந்த நிலையில் இந்தியாவின் மிகப்பெரிய பேரரசுகளில் ஒன்றை நிறுவினார். அவர் பஞ்சாபிலிருந்து துரானி மக்களை வெளியேற்றினார். முல்தான் மற்றும் பெஷாவரை கைப்பற்றினார். மேலும் முழு மாகாணத்தையும் கைப்பற்றினார். அவருக்கு பிறகு அவரது மகன் காரக் சிங் சீக்கிய அதிகாரத்தின் கட்டுப்பாட்டை ஏற்றுக்கொண்டார். 19ஆம் நூற்றாண்டின் மகாராஜா ரஞ்சித் சிங்கின் கீழ் சீக்கியர்கள் முதலில் ஆட்சிக்கு வந்தனர். அவர் பஞ்சாப் மாநிலத்தின் மீது தனது கட்டுப்பாட்டை நீட்டிய குழுவான தல் கல்சாவின் தலைவராக இருந்தார். ரஞ்சித் சிங் பஞ்சாப் முழுவதையும் இணைத்து சீக்கிய பேரரசை உருவாக்கினார். மகாராஜா ரஞ்சித் ஆப்கானியர்களிடம் இருந்து போரிட்டு பெஷாவர் மற்றும் பிற பஷ்டூன் பகுதிகளை தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்.
அடுத்து திப்பு சுல்தான். திப்பு சுல்தான் முதலில் பட்டத்து இளவரசராக பணியாற்றினார் மற்றும் வெற்றிகரமான போர்களுக்கு பிறகு மன்னர் பட்டத்தை பெற்றார். ஆங்கிலேயர்களை போரில் தோற்கடித்து சலுகைகளை கோரிய கடைசி இந்திய ஆட்சியாளர் இவர்தான். லார்ட் சார்லஸ் கார்ன்வாலிஸ் அமெரிக்க சுதந்திர போரில் கலவையான அனுபவங்களை பெற்ற பிறகு இந்தியாவுக்கு செல்வதன் மூலம் தனது இராணுவ சாதனையை சரி செய்து கொள்ளலாம் என்று நம்பினார். ஆனால் அவருக்கு எதிரான போரில் திப்பு சுல்தான் ராக்கெட்டுகளை பயன்படுத்திய போது அது ஒட்டுமொத்த ஆங்கிலேயர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவரது கைதிகளை அவர் நடத்திய விதம் மற்றும் எதிரிகள் மீதான வன்முறை அவருக்கு ஓரளவு கெட்ட பெயரை பெற்று தந்தாலும் ஆங்கிலேயர்களை போரில் தோற்கடித்த கடைசி மன்னராக அவர் ஒரு இணையற்ற பேராளியாக இருந்தார். அக்பர். ஹுமாயூனின் வாரிசான அக்பர் இந்திய வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த மன்னராவார். அவர் அனைத்து மக்களின் உணவுகளையும் அரவணைத்து ஆட்சி நடத்தினார். அக்பர் போர்க்களத்தில் துணிச்சலையும் நீதிமன்றத்தில் புத்திசாலித்தனத்தையும் தனது மக்கள் மீது பாசத்தையும் காட்டிய ஒரு சிறந்த இந்திய அரசிற்கான உதாரணமாக விளங்கினார். அவர் தெற்கிலிருந்து வடக்கு மற்றும் கிழக்கிலிருந்து மேற்கு வரை ஆட்சி செய்தார். எனவே அவர் வரலாற்றின் தலைசிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவர் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து கேமச்சந்திர விக்ரமாதித்யா. 16ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவின் ஒரு இந்து ஆட்சியாளரான ஹேமு என்கிற ஹேமச்சந்திர விக்ரமாதித்யா இப்பகுதியில் அதிகாரத்திற்காக ஆப்கானியர்களும் முகலாயர்களும் போராடிய போது ஆட்சி செய்தார். அக்டோபர் 7, 1556 டெல்லியின் துக்ளகாபாத் சுற்றுப்புறத்தில் நடந்த டெல்லி போரில் அக்பரின் முகலாய வீரர்களை முறியடித்து டெல்லியின் அரியணையை ஹேமு கைப்பற்றினார். ஹேமு விக்ரமாதித்யா என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார். இது வேத காலத்திலிருந்து பல இந்திய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டது. மேலும் அவர் உண்மையான ஆட்சியாளர் என்று பெயரிடப்பட்டார். நன்றி நேயர்களை, மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.